இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலை உணவு என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னா, பழைய கஞ்சியும் வெங்காயம், வேணால் நீங்கள் வத்தல், கொத்தவரங்காய் வத்தல், சீனி வரங்காய் வத்தல் சொல்லுவோம்ல, அதையும் சேர்த்து எடுத்துக்கோங்க. என்கிட்ட இல்லை. இன்றைக்கி காலை உணவு எங்களுக்கு கஞ்சி தான், பழைய கஞ்சி தான். முத நாள் நைட்டே ஊற வச்சு அந்த பபுள்ஸ் வரும், மேலே புளிச்ச பபுள்ஸ் வரும். வந்ததுக்கப்புறம் முத நாள் நைட்டே உப்பு போட்டு ஊற வச்சுட்டு காலையில் எடுத்து அதில் தயிர் சேர்த்து நீங்கள் சாப்பிட்லாம். இது நல்லா ஈஸி டைஜஷன் ஆகும். இதில் உள்ள நல்ல பாக்டீரியா வயிற்று புண் ஏதாவது இருந்துச்சுன்னா சரி செய்யும். இந்த நல்ல பாக்டீரியா வந்து சத்துக்கள் நம்மளுக்கு உடம்புல சேர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இதில் வந்து நல்ல பாக்டீரியா இருக்கிறதுனால நம்மளோட இம்யூன் சிஸ்டம் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. Weekly once left over rice இருந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஒத்துக்குச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். நல்லா ஈஸியாக இருக்கும், லைட்டாக இருக்கும். சாப்பிட்டு கொஞ்ச நேரத்துலேயே செரிமானம் ஆகிடும். நல்லா ஹைட்ரேஷன், நல்லா குளிர்ச்சியாக இருக்கும் உடம்பு. ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். Thank you.